சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள், குறிப்பாக தமிழ் பாடம், அதே மாதிரி ஹிஸ்டரி பாடம், ஸோ இந்த இரண்டு பாடப்பிரிவை எடுத்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்களுக்கான அடுத்த கட்ட பயிற்சிக்கு நம்ம செல்றோம். இந்த 2025 பிஜி எக்ஸாம்ல வெற்றி பெற்று அரசு பணிக்கு செல்ல வேண்டும், தன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோட பயிற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியருடைய அரசு பணி கனவை நனவாக்குவதற்கான வழிமுறையை நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக நம்ம உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதில் நம்ம ரெண்டு மெத்தடில் கொடுக்குறோம். ஒன்று ஃப்ரீ வெர்ஷனில் கொடுக்குறோம், இனி ஒன்று பெய்டு வெர்ஷனில் கொடுக்குறோம். ஃப்ரீ வெர்ஷனில் கொடுக்கக்கூடியதற்கு அடுத்து ஒரு நாள் உங்களுக்கு தெளிவாக ஒரு வீடியோ கொடுத்துறேன். இப்போ பெய்டு வெர்ஷனில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு அடுத்து நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 15,000 வினாக்களினுடைய திருப்புதல் தேர்வானது உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இந்த திருப்புதல் வினா என்பது உங்களுடைய அரசு பணி கனவு லட்சியத்தை எட்டுவதற்கான வழியாக இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அந்த வினாவை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும் பொழுது உங்களுக்கான பணி உங்கள் கையில். ஸோ அந்த அளவிற்கு திருப்புதலுக்கான தேர்வு உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களும் இப்போ இருந்தே தங்களை தயார் செய்கின்ற பட்சத்தில், ஏன்னா இந்த PGTRB எக்ஸாமில் எப்படி வெற்றி பெறணும் சொல்லி பார்க்கும்போது அதற்கான சுபிக்குழு உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, எந்த டென்ஷனும் இல்லாமல் ஃப்ரீயாக உட்காந்து ப்ரிப்பரேஷன் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணக்கூடிய வழிமுறையை தான் நம்ம உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு 75 நாட்களுக்கான பிளான் சொல்லி ஒரு பிளான் கொடுத்து, ஸோ அந்த பிளான் அடிப்படையில் 206 மாடல் டெஸ்ட்டு உங்களுக்கு, ஸோ அந்த டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் கொடுத்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், பயிற்சியும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதில் நம்முடைய சுபிக்குழுவில் இரண்டு பாடத்திற்கு, தமிழ் பாடம் அதே மாதிரி ஹிஸ்ட்ரி பாடம், ஸோ இந்த இரண்டு பாடத்திற்கும் தான் நம்ம டெஸ்ட் பேஜ் ஆனது கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ மற்ற பாடப்பிரிவிற்கு ஸ்டடி மெட்டீரியல், கொஷின் பேங்க் நம்ம கொடுத்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடறோம், ப்ராசஸை முடிச்சிடும். ஆனால் இந்த இரண்டு பாடத்திற்கும் டெஸ்ட் பேஜ், ப்ராக்டிஸ் கிளாஸ் ஒவ்வொன்றையும் உங்கள் பணிக்கு செல்வதற்கான வழிமுறையை நம்ம இங்கே என்ன செய்கிறோம், உருவாக்கி கொடுக்குறோம். அதன் அடிப்படையில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு டெஸ்ட் பேஜில் நம்ம கொடுக்கக்கூடிய கான்செப்ட் என்ன, உங்களுக்கு தமிழாக இருக்கட்டும் ஹிஸ்ட்ரியாக இருக்கட்டும் 10 யூனிட்டு, இந்த 10 யூனிட்டுக்கு யூனிட் வைஸ் மாடல் டெஸ்ட், யூனிட்ல இருக்கக்கூடிய டாபிக் வைஸ், சரிங்களா, யூனிட்ல என்னென்ன டாபிக் இருக்கோ அந்த டாபிக் வைஸாக மாடல் டெஸ்ட் கிட்டத்தட்ட 80 டாபிக், ஹிஸ்ட்ரிக்கு 80 டாபிக், தமிழுக்கு 80 டாபிக்னு உங்களுக்கு 8000 கொஸ்டின், ஒரு டாபிக்கு 100 வினாக்கள்னு நம்ம என்ன செய்றோம், ஆன்லைன் டெஸ்டாக உங்களுக்கு நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த 80 டெஸ்ட்டில் ஹிஸ்ட்ரியில் 56 டெஸ்ட் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். தமிழை பொறுத்த வரைக்கும் யூனிட் 7 வரைக்கும் நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். என்ன யூனிட் 7ல் நம்ம இலக்கணத்திற்கு ரெண்டு ரெண்டு பார்ட்டாக சொல்லியிருந்தோம். ஒரு பார்ட்டு தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், இன்னொரு பார்ட்டும் கொடுக்கணும். அப்புறம் 8, 9, 10 இதுக்கு டாபிக் வைஸாக கொடுக்கணும். அப்போ கிட்டத்தட்ட இதுலேயும் ஒரு 50 தேர்வுகள் வரைக்கும் கொடுத்துருப்போம். அப்போ யூனிட் 7 வரைக்கும் தமிழ் ஹிஸ்ட்ரிக்கு டாபிக் வைஸ் கொஸ்டின் உங்களுக்கு கொடுத்துட்டேன். ஸோ இதில் இருந்து டெய்லி உங்களுக்கு ஒன்லைனர் டெஸ்ட்டும் நான் கொடுத்துட்டு இருக்கேன் டாபிக் வைஸாக. அதை அப்படியே நீங்கள் படித்து இந்த topic wise test, topic wise one liner எழுதும் பொழுது அந்த டாபிக் கரெக்டாக அப்படியே போயிட்டுருக்கும். இந்த 75 நாட்கள் ஸ்டடி பிளானை பாருங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் கொடுத்துருந்தேன், சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், 75 நாட்களுக்கான ஸ்டடி பிளான் சொல்லி நம்ம பார்க்கின்ற பட்சத்தில் இந்த 75 நாட்களை நீங்கள் என்னென்ன பண்ணணும். ஸோ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 31 யூனிட் 1 மொழி வரலாறை முடிச்சிருக்கணும். ஆகஸ்ட் 5 புதைபொருள் ஆய்வு பண்பாட்டு பரவல். அப்போ கரெக்டாக ஆகஸ்ட் 6க்குள்ள நீங்கள் யூனிட் 1 முடித்து ஆகணும். அப்போ இந்த யூனிட் 1க்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், உங்களுக்கு ஒன்லைனர் 3290 3200 ஒன்லைனர் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அந்த ஒன்லைனரை படிச்சுட்டு நீங்கள் டெஸ்ட்டு டாபிக் வைஸ் கொடுத்துருக்கக்கூடிய டெஸ்ட்டை இன்னியாரும் எழுதி முடிச்சிருக்கணும். அடுத்து யூனிட் 2வை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் 12, யூனிட் 3யை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் 16, யூனிட் 4ஐ பொறுத்த வரைக்கும் August 20, unit 5 August 23, unit 6 28, unit 7 September 4, unit 8 September 10, unit 9 September 20 முடிக்கணும். யூனிட் 10 வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 30. அப்போ செப்டம்பர் 30ல் நீங்கள் என்ன செஞ்சிருவீங்க, ஒவ்வொரு யூனிட்டையும் டாபிக் வைஸ் டெஸ்ட்டை முடிச்சிருவீங்க. அப்போ அந்த டாபிக் வைஸ் டெஸ்ட்டை நான் என்ன செஞ்சிடறேன் உங்களுக்கு, அதுக்குள்ளே இப்போயே 50 கொடுத்துட்டேன், இனி ஒரு வாரத்தில் முடிச்சிருவேன். அப்போ டாபிக் வைஸ் டெஸ்ட் உங்களுக்கு இருக்கும். ஒரு டெஸ்ட்டை 5 டைம்ங்கிற கான்செப்டில் நீங்கள் செப்டம்பர் 30 வரைக்கும் இந்த டாபிக் வைஸ் டெஸ்ட்டை நீங்கள் எழுதிக்கலாம். அப்போ செப்டம்பர் 30 வரைக்கும் நீங்கள் டாபிக் வைஸ் டெஸ்ட்டை எழுதுறீங்கன்னா அதுக்கு அடுத்து நம்ம என்ன செய்யணும், டெஸ்ட் செப்டம்பர் 30 வரைக்கும் டாபிக் வைஸ் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஒவ்வொரு வாரம் கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ அந்த வாரத்தில் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய ஒன்லைனரை படிச்சுட்டு டாபிக் வைஸ் டெஸ்ட்டை எழுதுறீங்க. ரெண்டாவது உங்களுக்கு நான் என்ன கொடுத்துருக்குறேன்னா யூனிட் வைஸ் டெஸ்ட்டு கொடுத்துருக்குறேன். அடுத்து ரிவிஷன் டெஸ்ட்டு கொடுத்துருக்கேன். அப்போ இதை எப்போ எழுத முடியும்?
ஸோ அதுதான் இப்போ நம்ம என்ன செய்கிறோம், ரிவிஷன் டெஸ்ட்டுக்கு தயாராகிறோம். இதுதான் சுபி குழுவினுடைய ஸ்ட்ராட்டஜி. இந்த unit test plus revision test இதில் நான் ஒரு மாறுதலானது உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்கேன். என்ன பண்ணியிருக்கிறோம்னா, யூனிட் வைஸ் ஒரு யூனிட்டுக்கு 100 கொஸ்டின்னு, 10 யூனிட்டுக்கு 1000 கொஸ்டின்ஸ். அதே மாதிரி ரிவிஷன் 2 யூனிட் இணைச்சு ஒரு யூனிட்டுக்கு 200 கொஸ்டின்னு, 10 யூனிட் எடுத்துக்கிட்டோம்னா 5 டெஸ்ட் வருது, 1000 கொஸ்டின்ஸ். அப்போ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் என்ன செய்கிறேன், உங்களுக்கு ஒரு 2000 கொஸ்டின்ஸ் தான் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க வேண்டியது. ஆனால் திருப்புதலுக்காக 15,000 கொஸ்டின்ஸ் ஆனது நான் உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கேன். இந்த 15,000 கொஸ்டின்ங்கிறது உங்களுக்கு டாபிக் வைஸ் கொடுத்துருக்கேன் இல்லையா, 8,000 கொஸ்டின்ஸ், அதுலேயும் உங்களுக்கு ஆட் ஆகும். அதுவும் ஒரு சில கொஸ்டின் ஆட் ஆகும். அப்படி பார்க்கும்போது அந்த 8,000 கழிச்சிட்டா கூடயும் 7,000 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிட் வைஸும் ரிவிஷனுக்கும் நான் என்ன செய்கிறேன், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறேன். அப்போ இந்த டெஸ்ட்டை எப்படி எழுதணும்? ஸோ நல்லா கவனிங்க. உங்களுக்கு ஒவ்வொரு யூனிட்டுக்கும் நான் என்ன செஞ்சுருக்கேன், ஒரு ஷெடியூல் போட்டு கொடுத்துருக்கேன். அப்போ ஆகஸ்ட் 5 வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும், யூனிட் 1 முடிச்சிருக்கணும். ஆல்ரெடி முடிச்சிருப்பீங்க. அப்போ ஆகஸ்ட் 6லேருந்து யூனிட் 2வை நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது நான் என்ன செய்கிறேன், இந்த யூனிட் 1க்கான 1200 கொஸ்டின்ஸோட பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ப்ரொவைட் பண்ணிடுவேன். அந்த பிடிஎஃப்பை ஒரு நாளைக்கு 100 கொஸ்டின்னு 1 by 1 அப்படியே படிக்கிறீங்க. அப்போ யூனிட் 2வை முடிச்சிடுறீங்க, சரிங்களா? ஒன்லைனரை படிச்சிருங்க, டாபிக் வைஸ் டெஸ்ட்டை முடிச்சிருங்க. அப்போ அதற்கு நான் என்ன செய்கிறேன், யூனிட் வைஸ் டெஸ்ட்டு கொடுத்துட்றேன். அதுக்கு ஒரு 1000 கொஸ்டின்ஸ் இருக்கும். இப்படியே நீங்கள் ஒவ்வொரு யூனிட்டை முடிக்க முடிக்க இந்த 15,000 கொஸ்டின்ஸும் உங்கள் கையில் வந்துடும். அப்போ கிட்டத்தட்ட செப்டம்பர் 30 நீங்கள் முடிக்கும் பொழுது உங்களுக்கு டாபிக் வைஸ் டெஸ்ட்டை முடிச்சிருவீங்க, யூனிட் ரிவிஷன் டெஸ்ட்டு முடிச்சிருவீங்க. இது போக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட்டு தான் இருக்கும். இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட்டுங்கிறது மீதி இருக்கக்கூடிய 10 நாட்களில் ஃபுல் மாடல் டெஸ்ட்டு, அடுத்து இலக்கிய வரலாறு, ஸ்கூல் புக்கோட கண்டென்ட், இதை மட்டும் நீங்கள் பார்த்தாலே போதும். ஸோ ஆக மொத்தத்தில் தமிழில் உங்களுக்கு 110 வினாக்களுமே இதுக்குள்ளே இருக்கணுங்கிற கான்செப்டில் நான் என்ன செஞ்சுருக்கேன், இந்த ஷெட்யூல் ஆனதை உங்களுக்கு உருவாக்கி ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கேன். இதை அப்படியே ஒன் பை ஒன்னாக நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். அடுத்த ஆகஸ்ட் 15 இருந்து உங்களுக்கு சைக்காலஜிக்கான தேர்வு ப்ராக்டிஸை நம்ம கொடுத்துருவோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் உள்ளே போக போக என்ன செய்ய ஆரம்பிச்சிடலாம், எளிமையாக நீங்கள் உங்களுக்கான பணியை பெறலாம். ஸோ அதற்கு இந்த கொஸ்டின்ஸு யூனிட் வைஸ் ரிவிஷன் இதற்கான கொஸ்டினை நம்ம எங்கே கொடுக்குறோம்னா ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டர். நீங்கள் டெஸ்ட் குரூப்பில் இருப்பீங்க.
தமிழாக இருக்கட்டும், ஹிஸ்ட்ரியாக இருக்கட்டும், நீங்கள் இருக்கக்கூடிய டெஸ்ட் குரூப் வந்து பார்த்தீங்கன்னா 5th test page இருக்கும். 2025 டெஸ்ட் பேஜ், 2024 டெஸ்ட் பேஜ்னு 3 டெஸ்ட் பேஜில் இருப்பீங்க. 3ல் ஏதாவது ஒன்றில் இருப்பீங்க. ஸோ அதில் ஸ்டடி மெட்டீரியலுங்கிற ஃபோல்டரில் நான் என்ன செஞ்சுறேன், ரிவிஷன் கொஸ்டின் ஆன்சர்னு சொல்லி அந்த பிடிஎஃப்பை கொடுத்துறேன். அதை அப்படியே ஒர்க் அவுட் பண்ணிக்கோங்க. இதுக்குள்ளே தான் உங்களுக்கு வினாக்கள் இருக்க போகுது. அப்படியே ரிவிஷனுக்கும் நீங்கள் தயாராகுங்கள்ங்கிறத சுபிக்குழு ஆசிரியர்களை தான் நான் வேண்டி கேட்டுக்கிறேன். ஸோ இந்த பேட்டர்னை நீங்கள் ஃபாலோ பண்ணும் பொழுது வேறு எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. அரசு பணி உங்களுக்கு உறுதி. So study material, question bank வேறு எது தேவைனாலும் உடனடியாக சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு இந்த பேட்டர்னில் இணைஞ்சுக்கோங்க. மிக குறைந்த கட்டணத்தில் தான் நம்ம ஆசிரியர்களுக்கு இதை உருவாக்கி கொடுக்குறோம். ஸோ இது போக சைக்காலஜிக்கான ப்ராசஸ் நம்ம நினைச்சிரோம் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். இது முழுக்க முழுக்க உங்களுக்கான அரசு பணிக்கான ஒரு வாய்ப்பு. ஃபுல் மாடல் டெஸ்ட்டோட நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் உங்களுக்கு கிரியேட் பண்ணிடுறோம். ஸோ ஸ்டடி மெட்டீரியலில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த பகுதிக்கு செப்டம்பர் 1லேருந்து இதற்கான பிடிஎஃப்பை உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், வாட்ஸ்அப்லையும் சரி பிரிண்ட் எடுக்க கொடுத்துட்றோம். செப்டம்பர் 1லேருந்து ஒவ்வொரு யூனிட்டுக்கும் நீங்கள் பிரிண்ட் எடுத்து அதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், படித்துக் கொள்வதற்கு. நான் இப்போ ஆன்லைனில் எழுதுங்க சொல்கிறதுக்கு காரணம், நீங்கள் எந்த அளவுக்கு படிக்கிறீங்க, எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, நானும் பார்க்கணுங்கிறதுக்காக தான். அடுத்து செப்டம்பர் 1லேருந்து இதற்கான ப்ராசஸ் 1 by 1 நம்ம கொடுத்துருவோம். அதே மாதிரி இது பெய்டு வெர்ஷனுக்கு, ஃப்ரீ வெர்ஷனும் இதே மாதிரி நம்ம பண்ணுறோம். ஸோ அது சுபி ட்ரீம்ஸ் 2025ங்கிற குரூப்பில் நம்ம பண்ணுறோம். அதற்கு ஒரு தெளிவான வீடியோ அடுத்து ஒரு வீடியோ நான் கொடுக்குறேன். ஆசிரியர்கள் அதுவரை சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.